வந்துட்டியான்னு கேட்டால் வந்துட்டியா இல்லை ஆமாம் இல்லைன்னு சொல்லு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். உங்களுக்காக தான் வந்திருக்கேன்.
எங்கே இருக்கப்ப?
நம்ம வீட்டுல உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
லைவா?
ஆமாங்க.
சரி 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 சரி. வீட்டுக்கு வந்துட்டீல?
வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ.
நீங்க எல்லாம் எழுதி கொடுத்துட்டு மாலா பொண்டாட்டிய மாலாவோட சேர்த்து வச்சுட்டு ஓடி வாங்க.
ஆ. சரி, நான் கூப்பிட்றேன் வை.
ம்.
வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே. காலையிலே ஒரு குட் நியூஸு. அதை நான் யதார்த்தமாக இப்போ ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு பேசி முடிச்சுட்டு வீடியோ போடலான்னு பார்த்தேன். பேசும்போதே வந்து ஒரு நல்ல தகவல், சுமி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் என்னைய சொல்லிக்கிற மாட்டேன், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். காரணம் என்னென்னா, நேற்று என் மகனை வந்து போய் பார்த்துட்டு வந்த அந்த ஒரு சின்ன ஷார்ட்ஸு அவனுக்கு வந்து கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்த ஒரே ஒரு வீடியோ தான். அன்புள்ள அப்பா அப்பா யாருமே உன் போல் இல்லை மண்மேலே, ஒரே ஒரு பாட்டு தான். அப்படியே உண்மையிலே சொல்கிறேன், ஒட்டுமொத்த யூடியூப்பில் இருக்கிற எனக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளங்களும் அதில் ஒன்று கூட்டிட்டீங்க. எல்லாருமே அண்ணே இந்த பாட்டு நல்லா இருக்குது, அண்ணே இப்படியே நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் எங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னது. இது போக வந்து பல பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அச்சுக்காக நாங்கள் உதவி பண்ணுறதுக்கு தயார்னு சொன்னது. இதை விட ஒரு பெரிய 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 ஒரு சந்தோஷமான ஒரு சர்ப்ரைஸான விஷயம் டிசம்பர் 26ஆம் தேதி காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறதையும் நான் இப்போவே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஜெர்மனில் இருக்கக்கூடிய எனது ஒரு சகோதரர், என்னை ப்ரோ ப்ரோன்னு தான் கூப்பிடுவார். சிக்கா ப்ரோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அடிக்கடி பேசுகிறவர். அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. ஜனவரி 26 மதுரையில் என்னை மீட் பண்ணுறாரு. அன்று என் மகனுக்காக இதை நான் வந்து சொல்ல வேணாம்னு நினச்சேன். ஆனால் சந்தோஷத்தில் வந்து எனக்கு வந்து இதை சொல்லாமல் இருக்க முடியலை. எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம்னா, என் குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷம்னா அதை நான் உங்கள்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். அந்த வகையில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்க போகுது அச்சு விஷயத்தில். அச்சுவுக்காக அவர் வந்து ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை ஒரு எலக்ட்ரானிக் பொருட்களோ வச்சு ஒரு கடை வந்து அவருக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்க, அவருடைய எதிர்காலத்துக்கும் அது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 4 லட்சம் 4 லட்சம் என் கையில் வந்து கொடுத்து, நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் இடம் பாருங்கள், கடை பாருங்கள், உங்களுக்கு எங்கே அவனுக்கு எங்கே தோது இருக்கோ அந்த இடத்த பிடிச்சி ஒரு அட்வான்ஸை கொடுங்க, நானே அட்வான்ஸும் போட்டு விட்றேன். ஜனவரி 26 நேரடியாகவே நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் ஊருக்கு வந்து உங்கள் கையில் பணத்தை கொடுத்து அந்த பயலுக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை நான் என் சார்பாக நான் பண்ணுறேன். ஏன்னா வந்து அவர் வந்து என் தாயார்லேருந்தே, எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போதுலேருந்தே நல்ல அவரை எனக்கு நல்லா தெரியும். எனக்கும் எங்கள் அம்மா விஷயத்துக்கு நிறைய உதவி செஞ்சவர். ஆனால் அவர் யாருன்னு சொல்லி நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா சொன்னேன்னா அதை வச்சு வந்து ஒரு தேவையில்லாமல் அவரை இது பண்ணி விட்டுருவானுங்க. அதனால் நான் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். அதை வந்து இப்போ வெளியே சொன்னது உதவி செய்கிறேன் கண்டிப்பான முறையில் 100% நான் என்னை நம்புங்க. நான் ஜனவரி 26 மதுரைக்கு வர்றேன், உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த உள்ளத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயம், நான் என் குடும்பத்தோடு போய் சேர போகிறேன், என் மகன் கூட சேர்ந்து வீடியோ போட்டு அதை அந்த ஒரு வந்த கமாண்டு, அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு வைப், அதை பார்க்கும்போதே இந்த வெளியூருக்கு போன என் ஒய்ஃபே திரும்பி வந்துருச்சு. பாசிட்டிவ் வைப்பை பார்த்துட்டு கூட இருந்த ஒய்ஃபு திருப்பி வந்துருச்சு, பிரிஞ்சு போன ஒய்ஃபு. அதை உட்காந்து இப்போ இந்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்குதான், உட்காந்து வீடியோ போட்டிருக்கா அவ்வளோ காலையிலேயே. அதான் சொல்கிறது, அதாவதுங்க நல்லது நடக்கணும்னு நினச்சா, நல்லது நடக்கணும்னு ஆண்டவன் நினச்சான்னா கண்டிப்பான முறையில் யாரோ ஒருத்தர் ரூபத்தில், ஒருத்தர் மாத்திரம் இல்லை, பல பேர் ரூபத்தில். ஏன் இதே மன்னார்குடி பொண்ணு கூட என்னுடைய பையனுக்கு பண உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க தான். மெர்சிமாவும் அதே மாதிரி சொன்னவங்க தான். ஏன் மரியாமா கூட என் பையனுக்காக மோதிரம் வாங்கி கொடுத்தவங்க, பர்த்டேக்கு நிறைய உதவி செஞ்சவங்க எல்லாருமே இன்னும் இருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு சில காலங்கள் பிரிவுகள் இருக்கும், திருப்பி அதே உறவுகள் ஒன்று சேரும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி என் மகன் கூட நான் ஒரு மணி நேரம் செலவிட்டதுக்கே வந்து இவ்வளோ பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து, அண்ணே சூப்பர்ண்ணே, இதுதானே உங்கள் குடும்பம், கடைசியில் இதுதானே உங்களுக்கு நிரந்தரம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுக்குறத பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரம் இன்னொரு பக்கமும் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு பக்கம்னா என் கூட இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிற சூர்யா, அவங்களுடைய விஷயத்துக்கும் நான் சில செட்டில்மெண்ட்டுகள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக உடனே என் மகனுக்கு கொடுக்குற காசை எடுத்துகிட்டு போய் அதில் ஒதுக்கி சூர்யாவுக்கு கொடுத்து அவளை வச்சு வாழ வைக்கலாம், அவளுக்கு நகை நட்டு வாங்கி போடுவேன் அப்படி மாத்திரம் யாருமே நினச்சிடாதீங்க. அது கனவுல கூட நடக்காது. ஏன்னா சூர்யாவுக்கு வேணுங்கிற அளவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு நான் செஞ்சாச்சு. நகையிலேருந்து பணத்திலேருந்து காரு வசதி வாய்ப்புகள் சாப்பாட்டிலேருந்து துணிமணியிலேருந்து எல்லாமே செஞ்சாச்சு. இனி அவளுக்குன்னு செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவளுடைய டார்கெட்டை 99% அவள் அடைஞ்சிட்டான். இன்னும் இருக்கிறது 1%. அதுவுமே வந்து இந்த எல்லாரும் சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. அதை மாதிரி பொங்கல் வந்ததுக்கப்புறம் அவளுக்குன்னு சொல்லி ஒரு வாய்ப்பு வரும். அவளுக்குன்னு சொல்லி சில வேலைகளை நான் செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பான முறையில் என் குடும்பத்தோடு போய் நான் சேரப்போகிறது 100% உறுதி. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மன உளைச்சல் வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன் நான். என்னடா தினம் பார்த்தா சண்டை, தினம் பெட்டி படுக்கையை தூக்கிட்டு நீ போறியா நான் போவா, நான் போவா நீ போறியான்னு சொல்லி மாறி மாறி சண்டை. இது போக இன்னொன்று, அந்த பூந்தொட்டியை தூக்கி வெளியே வச்சேன் பாருங்க, மரம் வீட்டுக்குள்ளே வச்சு இந்த மரத்தை தூக்கி வெளியே வச்சதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே சொல்கிறேன் எல்லாமே நல்லதே நடக்குது. ரெண்டாவது, இவ திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுனாலையும் பல நன்மைகள் நடக்குது. யாருக்காக அவள் போய் நேர்த்தி கடை நேர்ந்துக்கிட்டா? அவளை குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா நேர்த்தி கடை வச்சதே என் மகனுக்காக தான். என் மகனுடைய அந்த ஒரு கேஸ் விஷயமா அவன் நல்லபடியாக வந்துட்டா, அவனுக்கு ஏதா திருச்செந்தூர் முருகா உனக்கு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருந்துருக்கா நேர்த்திக்கடன். அதை அவளே நிறைவேற்றிட்டா. வெள்ளி வேல் செஞ்சு போட்டதும், அவள் போய் அங்கே போய் ஒரு 2 நாள் இருந்து பயபக்தியாக சாமி கும்பிட்டு வந்ததும் எனக்காகனே நான் நினச்சிக்கிறேன், என் குடும்பத்துக்காகன்னு நான் நினச்சிக்கிறேன், என் அச்சு மகனுக்காகன்னு நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா இப்போ அவன் வாழ்க்கையில் ஒரு வசந்தம், ஒரு ஒளி வீச போகுதுன்னே வச்சுக்கிருவோமே. ஏன்னா இவ்வளவு நாள் அவன் இருந்த இது வேற. இப்போ தாய் வந்து சேர்ந்துருச்சு. தாயும் அதாவது ஒரு கன்றுக்குட்டியை பிரிஞ்ச ஒரு தாயோட நிலைமை தான் இப்போ அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. என் மையன் காலையிலேயே உண்மையிலேயே அவங்க அம்மா வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். அதுக்கு நான் ஒரு சிறு காரணமாகவும் இருந்திருக்கேன். அதே மாதிரி அந்த முருகனுடைய அருளால், அந்த கர்த்தருடைய அருளால், எங்களுடைய இறைவனுடைய அருளால் எல்லாமாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து தாயவும் பிள்ளையவும் ஒன்று சேர்த்துட்டாங்க. அதை விட என் தாய் எவ்வளோ பாசம் வச்சுருக்காளோ அதை விட தகப்பனாக நான் என் மகன் மேலே ஏகப்பட்ட பாசம் வச்சுருக்கேன், அன்பு வச்சுருக்கேன். அந்த அன்போட வெளிப்பாடு தான் அவன் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலோ நான் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலோ நீங்கள் எல்லாருமே கண் கலங்குறீங்க. அந்த ஒரே ஒரு விஷயந்தான் இந்த வலைதளத்தில், இந்த யூடியூப்பில் நான் சம்பாரித்தது. எவ்வளவோ குடும்ப பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் என்னதான் உங்கள் மனசுக்குள்ளே எல்லாரும் முன்னாலேயும் இவர் போய் இப்படி போய் ஒரு கூத்தியாக்கிட்ட போய் சிக்கிட்டார், ஒரு அப்பாட்டிக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு, இன்றைக்கி இந்த அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னா வேணாம், ஏன்னா அவன் மனசும் கஷ்டப்படும். அந்த மாதிரி வார்த்தைகள் இனிமேல் நான் யூஸ் பண்ண மாட்டேன். காலையிலே அவகிட்ட நான் சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமேல் அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு உங்கள் மனநிலையே சொல்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிருச்சே, இதே இவர் வந்து தொடர்ந்து இவர் பிள்ளைக்குட்டியோட, இவர் குழந்தைகளோட, இவர் அச்சு மகனோட, இப்போ பெரிய பையனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவன் அவன் கையை உண்டி அவனே வந்து முன்னேறி இருக்கிறவன். அவனுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு தொழில் இருக்குது. அவன் ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கிற பையன், அவனுடைய வீட்டையும் அவனுடைய மனைவியையும் அவன் பிள்ளைகளையும் அவன் பார்த்துக்கிடுவான். அதே நேரம் இவனுக்கு அச்சு விஷயத்தில் வந்து எல்லாருமே இறக்கப்படுறது என்னென்னா, தேவையில்லாமல் அவனை வந்து ஒரு விஷயத்தில் போய் சிக்க வச்சிட்டாங்க. ஒரு சில பேர் சேர்ந்து ஒரு சதித்திட்டத்தில் போய் சிக்க வச்சிட்டாங்க. அதிலிருந்து அவன் இன்னும் மீண்டு வரலை. அவனுக்கு அந்த பிரச்சனைகள் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. அதே நேரம் அவன் எதிர்பார்க்கிற அன்பும் ஒரு அரவணைப்பும் கொடுக்க வேண்டிய அப்பா அம்மா 2 பேரும் தனித்தனி துருவங்களாக வேறு வேறு திசைகளில் பிரிஞ்சு கிடக்குறோம். இப்போ இது உங்கள் மூலியமாக ஒன்று சேரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் போடுற கமெண்டுகள், நீங்கள் கொடுக்குற அந்த உற்சாகம், அண்ணே உங்கள் ஃபேமிலினே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னே. இப்போ எவ்வளோ பேர் நேற்று கமெண்ட் போட்டீங்க, யாராவது உங்கள் ஐடிக்குள்ளே வந்து இந்த பேடு கமெண்ட் போடுறவன் வந்து ஏதாவது மூக்க நுழைச்சானா? ஏன்னா அவனால் நுழைக்க முடியாது. அதாவது ஒரு சில பேர் ஒரு மாடு 4 மாடு சேர்ந்து இருந்தால் ஒரு சிங்கத்தால் கூட அடிக்க முடியாது. அதே 4 மாடு பிரிஞ்சிருந்தால் ஒன்று ஒன்றா சிங்கம் அடிக்கும். அதை மாதிரி தான் பேடு கமெண்ட் போடுறவங்களாம் நான் கேவலமாக நினைக்கல, அவங்க சிங்கம் மாதிரி. நீங்கள்லாம் வந்து மாடு மாதிரி, பசு மாடுகள் மாதிரி ஒரு சாதுவான ஆளுங்க நீங்கள் எல்லாம், என் கூட இருக்கிறவங்கெல்லாம். ஆனால் புத்திசாலிகள் எல்லாம் ஒன்றா ஒரே நேரத்தில் 250 300 கமெண்ட்டு, அண்ணே வெல்டன் சூப்பர், நீங்கள் இதே மாதிரி உங்கள் குடும்பத்தோட போங்க, அச்சுவை பார்த்தா பாவமாக இருக்குது. நான் கமெண்ட்டை பூரா படித்து இன்றைக்கி எனக்கு கமெண்டில் பூரா ஆர்டின் லைக்கை போட்டு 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 எனக்கு கை வலிக்கிற அளவுக்கு, என் மனசு குளிர்ற அளவுக்கு எல்லாரும் பண்ணிட்டீங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதை பார்த்து அவங்களுக்கு பேடு கமெண்ட் போடுறவங்களுக்கெல்லாம் ஒரே அசிங்கமாக போச்சு. அந்த சிங்கங்களுக்கு பூரா அசிங்கமாக போச்சு. எத்தனை பேருக்கு போய் ரிப்ளை கொடுப்பானுங்க, இவங்க நாடகம் நடத்துகிறாங்க, இது உண்மை கிடையாது, இதெல்லாம் போலி வேஷம், இவங்க கண்டென்ட் போடுறாங்க சொன்னவங்க மூஞ்சியில் பூரா நேற்று கறியை பூசுன மாதிரி ஆகிப்போச்சு. இவ்வளோத்துக்கும் நேற்று நைட்டு 10 மணி லைவு சூர்யா வீட்டில் தான் உட்காந்து போடுறேன். ஆனாலும் எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க. ஏன்னா காரணம், நான் உங்கள்கிட்ட விளக்கம் கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் வந்து வீட்டில் இல்லை, சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கான், வீட்டில் அங்கே ஒய்ஃப் இல்லை, சுமியும் இல்லை, பையன் அவதார படத்துக்கு குடும்பத்தோடு போயிட்டான். ஆக அவர் போகாததுக்கு காரணம் அதுதான். கண்டிப்பாக சொல்கிறேன், இன்றைக்கி போவேன். இந்தா இப்போ சுமி காலையிலே இருந்தா வந்துட்டாங்க வீட்டுக்கு. இனிமேல் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இப்போ இவளும் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டா. இப்போ நான் என் வீட்டுக்கு போகிறதுக்கும் இவ பிரச்சனையை இருந்தால் காலையிலே கிளப்பிட்டா. ஒரே வார்த்தை, என்னப்பா சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிற, என்ன வாங்கிட்டு வர அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் சமைக்க முடியாது, சாப்பாடெல்லாம் நீ போய் கடையில் சாப்பிட்டுக்க, இல்லை எனக்கு சமைக்கிற மூடு இல்லை அப்படின்னு சொல்லி காலையில் எந்திரிச்சு அந்த சோபாவில் காலு மேலே காலை அப்படி போட்டு படுத்தவ போன மாதிரி அப்படியே கிடக்கிறேன். கிட்டத்தட்ட நான் 8 மணிலேருந்து இப்போ மணி என்ன 10:15. நான் இப்போ கிளம்பி அங்கேருந்து 10 மணி கிளம்பி வர்றேன். 10 9:45 மணி வரைக்கும் அப்படியே தான் அந்த இடத்த விட்டு அசையாமல் எதையோ விட்டத்தை அப்படியே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. என்ன பண்ணலாம், இவன் இப்படி குடும்பத்தோட போறேன்ட்டானே, எல்லா பேரும் சேர்ந்து அவனை போட்டு குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான பிளானை போட்டாங்களே, நம்மளுடைய கதி அதோ கதி ஆயிருமோ, இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். என்ன பேசுறதுன்னே அவளுக்கு தெரியலை. காலையில் கூட ஒரு வீடியோவை கூட சேர்ந்து போட்டேன். நான் பேசுகிற கருத்துக்கு அவனால் பதில் சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு என் பக்கம் நியாயமும் உண்மையும் இருக்குது. அப்போ யோசிக்கிறா, என்ன பண்ணலாம், பேசாமல் நம்மளும் பாலவிநாயகத்தை கூட போய் வீடியோ போட்டு ஒரு ஏதோ ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், தாராளமாக போ. ஏன்னா எனக்குன்னு நீ வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற ஒரே ஆயுதம் பாலவிநாயகம்.
அவனை வச்சு தான் நீ வந்து அடுத்து வந்து கேமை வந்து நீ கொண்டுக்கிட்டு போவ. உன் விளையாட்டையும் உன் நாடகத்தையும் அப்படி தான் சித்தரிப்ப. என் அருமை உன் கூட இருக்கிற வரைக்கும், நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு தெரியாது. இதே உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் தான், என் குடும்பமாக போனதுக்கப்புறம் உனக்கு அந்த ஃபீலிங் வரும், வலி வரும். ச்சே, நல்ல குடும்பத்தை நம்ம கெடுத்துட்டோமே. அதே நேரம் இவரையும் நம்ம அதாவது நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ என் குடும்பம் வந்துருச்சு, நான் போய் சேர போகிறேங்கிறதுக்காக நான் இந்த பேச்சை நான் பேசலை, சாதாரணமாகவே சொல்கிறேன். நீங்களே பார்க்குறதுக்கு உங்கள் கண் முன்னாலே எத்தனை வீடியோவில் என்னைய வயசானவன், கிழவன், உடம்பு பூரா வியாதி, நான் இல்லாட்டினா நீ அனாதை போனோம், நான் இல்லைன்னா உன்னையெல்லாம் சீந்துறதுக்கு நாதி கிடையாது, உனக்கு நான் 3 வேளை சோறு தான் கதி, நீ சோத்துக்கு செத்தவன், பொம்பளை சுகத்துக்கு அடிமையானவன், இப்படிலாம் அவள் எம்புட்டு வார்த்தை பேசியிருப்பான். இப்போ இவ 4 நாள் அவள் பாண்டிச்சேரிக்கு போனான்னு சொன்ன உடனே என்னைய போட்டு என்னென்ன ஆட்டு பாடாக படுத்தியிருப்பான். உன் பொண்டாட்டியை பற்றியா, அவள் உன் பொண்டாட்டியோட யோக்கியதையை பற்றியா, இந்த ஓடி போயிட்டா, எவன் கூட ஓடி போனான்னு தெரில, அவளுக்கு நல்ல பேரே கிடையாது, உன் குடும்பத்தில் நீ எல்லாம் இப்படி தான் கிடக்கணும், உன்னுடைய சாபம் என்ன, நான் உன் கூட இருந்து உன்னை வந்து தினம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் உனக்கு நான் நீ வாங்கிட்டு வந்த வரம், உன் சாபம் அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ கரிச்சு கொட்டியிருப்பா. இதே வந்துங்க என்னுடைய வீட்டோடைய ஆதரவு, என் பையனுடைய ஆதரவோ சுமியோடைய ஆதரவோ, நேற்று கூட நான் சொல்கிறேங்க, டேய் மகன்கிட்ட கேட்குறேன், 2 நாளைக்கு நான் வந்து வீட்டில் இருக்கேன், பேக்கெல்லாம் தூக்கிட்டேன், 6:45 மணிக்கு லைவை முடிச்சுட்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டு கிளம்புறதுக்கு போகிறேன், நான் தேட்டரில் இருக்கேன், 2 நாளைக்கு நான் வந்து இருந்து பார்த்துக்கிறேன்டா, இல்லை வேணாம் வராதிங்கன்ட்டேன். அதே மாதிரி சுமிக்கு ஃபோன் பண்ணுறேன், நான் ஊர்லேயே இல்லை, நான் வருவேனா வரமாட்டேன்னு சொல்ல முடியாது, நீங்கள் வீடெல்லாம் பிடிச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா கூப்பிடுங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா பக்கமே அவளுக்கு எய்த்தாப்புல உட்காந்து தான் நான் பேசுகிறேன் ஃபோனில். அவளுக்கு அதை கேட்க கேட்க உள்ளுக்குள்ளே அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. நல்லா யோசிங்க, நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன்ட்டு கிளம்பிட்டேன், துணிமணிகளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்போ நான் கிளம்புறதுக்கு ஃபோன் பண்ணும்போது நான் வெளியே வந்தாவது பேசியிருந்தா கூட எனக்கு எப்படி கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டாத நிலைமை வந்திருக்கும். ஆனால் எய்த்தாப்புல அவளை உட்கார வச்சுக்கிட்டு என் குடும்பமே என்னை ஒதுக்கும் போது அவளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆனந்தம் வந்துச்சு பாருங்க. ஆக்கா சூப்பர்ரா, இந்த தான் நான் எதிர்பார்த்தேன். பாத்தியா, உன் குடும்பமே உன்னை மதிக்கலை, உன் பொண்டாட்டி இன்னும் ஊர்லேருந்தே வரல, இந்த லட்சணத்தில் நீ போய் உன் குடும்பத்தோட சேர்ந்து வாழ போகிற, போ, உன் பொண்டாட்டி உனக்கு புளி தடவி வச்சிருப்பா, போடா வெண்ண, உனக்கு நான் தாண்டா கடைசி வரைக்கும் கெதி அப்படின்னு சொல்லி நேற்றே அவளுடைய ஆணவ பேச்சு ஆரம்பமாச்சு. ஆனால் அது ரொம்ப நேரம் நீடிக்கலை அந்த சந்தோஷம். கரெக்டாக அவள் 9 மணிக்கு லைவ் போடுறா, நான் 8:30 மணிக்கு கிளம்பி என் மகனை பார்க்க போகிறேன், வீடியோ எடுக்கிறேன், அப்லோடு பண்ணுறேன், வீடியோக்களில் வர்ற கமாண்டு பூரா அனல் பறக்குது, தெரிக்குது, சும்மா பார்த்த ஜோருக்கு பூரா ஆர்டினை அடித்து தள்ளுறானுங்க, சூப்பர் மாமா சூப்பர் அண்ணே அப்படின்னு போட்டு தள்ள தள்ள இவளுக்கு இங்கே பேதி கிளம்பிருச்சு, பீதி வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் ஆஹா இவன் குடும்பத்தோடு போய் சேர்ந்தா இவனுக்கு ஆதரவு அமோகமாக இருக்கே, இவனை எப்படி நம்ம இது சமாளிக்கிறது, ஒருவேளை நாளைக்கு இவன் பொண்டாட்டியும் வந்துட்டா இவனை கையில் பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி இவளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு பயமும் ஒரு எப்படி சொல்ற கிளி, கிளினா அந்த பச்சை கிளி இல்லை, கிளிங்கிறது ஒரு பயத்துக்கு இன்னொரு பேர், சரியா? ஒரு இவளுக்குள்ள ஒரு கிளி வந்துருச்சு, சரியா? அதனால் அவனால் இப்போ என்ன எப்படி பண்ணுறதுன்னு இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணலாம், இவன் குடும்பத்தோடு போயிடுவானே, போயிட்டானா அதுக்கப்புறம் நம்ம கதின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஆண்டவன் ஒருத்தனை எப்பயுமே கடைசி வரைக்கும் கஷ்டத்திலேயே விடமாட்டான், சோதிப்பான். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். அதுதான் சூர்யா, இதுதான் நான். நல்லவன் நான், கெட்டவ அவ. கெட்டவ மாத்திரம் இல்லை, கேடு கெட்டவ. சரி இருந்தாலும் அது நம்மளுக்கு தேவையில்லை. ஒருத்தி கூட இருக்கும்போது அவளை நல்லவன்ட்டு திருப்பி வந்துக்கிட்டு அவளையே வந்து குற்றம் சுமத்துறது தப்பு. அவளுக்கு நிறைய ஆண்டவன் கொடுக்குறான். நல்லபடியாக வச்சுக்கிறட்டும், சம்பாதிக்கட்டும், நல்லா சாப்பிடட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். உன் விஷயத்தில் நான் எந்த இதுக்குமே பாதகமாக போக மாட்டேன். என் குடும்பம் வந்துருச்சு, நான் என் குடும்பத்தோட போய் சேர போகிறேங்கிறதுக்காக உன்னைய வந்து தனிமரமாகவோ தவிக்க விட்டுட்டோ உன்னைய வந்து அப்படி கஷ்டப்படுத்தி அள வச்சு பார்க்க எனக்கு விருப்பம் கிடையாது. உனக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக நான் செஞ்சு தான் தீருவேன். உன் மகன்களுக்கு செய்ய வேண்டியதையும் கண்டிப்பாக செய்வேன். அவனுடைய படிப்பா, அவனுக்கு காலேஜுக்கு சேர்க்கணுமா, கோகுலம் மதுரையில் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறணுமா, தாராளமாக வச்சுக்கோ. எல்லா வகையிலையும் உன் விஷயத்தில் எந்த பாதகமும் நடக்காது, எல்லாமே சாதகமாக தான் கொண்டுகிட்டு போவேன். அதே நேரம் என் குடும்பத்தையும் எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடு. இதை நான் உங்கள்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா என் குடும்பத்துக்கு செய்கிறதுக்கு, நல்லது செய்கிறதுக்கு நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணும்? அது என் கடமை, என் உரிமை. என் மகனுக்கு வந்து ஒரு நான் நல்லா இருக்கும் போதே இன்னைக்கு காலையில் கூட சொல்லிட்டு தான் வந்தேன், எப்பா உனக்கு வயசு இருக்குது, இன்னும் நீ வந்து எவ்வளவு நாள் என்ன உனக்கு உடம்புல ஒரு வியாதி கூட கிடையாது, உன் உடம்பு ஆண்டவே ஆரோக்கியமாக வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடல்நிலை சரியில்லாதவன். நான் வந்து காலாகாலத்தில் அவனுக்கு ஒரு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. அதை நான் செஞ்சாதான் என் ஆத்மா சாந்தி அடையும். அதனால் என்னைய வந்து இதில் வந்து நீ வந்து தடை போடவோ முட்டு கொடுக்கவோ முட்டுக்கட்டை போடவோ வேணாம். நான் பார்த்துக்கிறேன். நான் செஞ்சாலும் உன் கூட தான் இருக்க போகிறேன். என் பிள்ளைகளுக்கு செய்யாட்டினாலும் இவ்வளவு நாள் செய்யலை, உன் கூட தான் இருந்தேன். இப்போ எனக்கு செய்யணும்னு நானாக நினைக்காட்டினாலும் தானாக எல்லாம் அமையுது. இப்போ இந்த விஷயத்தை கூட பண உதவி ஒருத்தவங்க 4 லட்ச ரூபா செய்ய போகிறாங்கங்கிற விஷயத்தை கூட இப்போ வரைக்கும் நான் சூர்யா கிட்ட சொல்லவே கிடையாது. நானே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவோம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அதை வந்து சொல்லாமல் இருக்க முடியல. ஒரு ஆர்வத்து கோளாறில் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அவனுக்கு நல்லது நடக்கணும், நடக்கும். அதே மாதிரி என் குடும்பத்துக்கும் ஒரு செட்டில் பண்ணி, ஏன் இப்போ என் மகனுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டேன், இவளுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதே மாதிரி என் பொண்டாட்டி அவள் சுமி என்ன பாவம் பண்ணா, அவளுக்கும் ஒரு வீடோ ஒரு ஒத்திக்கோ இல்லை ஒரு சொந்தத்துக்கோ வாங்கி கொடுத்து அவளே அழகு பார்க்குறதுக்கு என்ன, எனக்கு என்ன, நானாக எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போக போகிறேன். இப்போ காலைல கூட சூர்யா கிட்ட என்ன சொன்னேன், இந்த விஷயத்தில் வீடு வாங்குற விஷயத்தில் உனக்குன்னு ஒரு வீடு நான் வாங்கி கொடுத்தா அதில் என் பேர் எந்த இடத்துலையுமே மென்ஷன் ஆகாது. சப்போஸ் லோன் போடுறதா இருந்தாலும் என்னால் அடைக்க முடியலையா, அதுக்குள்ளே எனக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்து விட்டதா, இல்லை ஏதோ ஒரு நல்லதே நினப்போம், இல்லை வேறு மாதிரி ஏதோ ஒன்று நான் இடையிலேயே இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை வந்து ஆரம்ப நிலையிலையோ கடைசி நிலையிலையோ என்னுடைய இறந்த காலமாக போச்சுன்னா, நான் இல்லாமல் போயிட்டேன்னா என்னுடைய பிள்ளைகளை வந்து அது சாரக்கூடாது. எல்லாமே நீ தான் அதை வந்து நான் பேலன்ஸ் பண்ணி நாமினியா நீ இருந்து ஓமையன் அதுக்குள்ளே ஒரு 2-3 வருஷத்தில் அவனும் காலேஜ் முடிச்சிருவான் திலீப்பா. அவனை வச்சு வேலைக்கு போகிற சம்பளத்தில் அந்த டீவை உங்கள் பேரில் ஃபைனான்ஸை மாற்றி நீங்களே டீவை கண்டினியூ பண்ணி நீங்களே முடிச்சுக்கிறணும்ப்பா. நாளைக்கு இதில் என் மயங்களுடைய தலையோ இல்லை என் ஒய்ஃபுடைய தலையோ உருளக்கூடாது. இல்லை ஏன் இந்த விஷயம் ஒன்று தான் உன்னோட முடிச்சுக்கிறணும். யாரையுமே உள்ளே கொண்டு வந்து இதில் சேர்த்து விட்டுறாத. எனக்கு தெரியாது, அவர் தான் டீ வாங்கினார், அவர் தான் கட்டணும், கட்டாட்டினா அவர் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்து இருக்குது, அதை போய் நீங்கள் வந்து ஜப்தி பண்ணிக்கோங்க, இல்லை அதில் போய் நீங்கள் வந்து அவங்ககிட்ட பணத்தை வாங்கன்னு சொல்லி அவங்க மேலே சுமையை போட்டுறக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்தாச்சு, குடும்பம் ஒன்று சேர போகிற நேரம் நெருங்கிருச்சு. இந்த நேரம் எதாக இருந்தாலும் பேசுகிறது, அவங்களுக்கு உண்டானதை வந்து அவங்கவுங்க பிரிச்சுக்கிறது, பைசல் பண்ணுறது எல்லாம் முடிச்சிருங்க. இது எப்படின்னா நான் வந்து ஒரு உயில் பத்திரம் எழுதுகிற மாதிரி தான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறது. இது ஒரு வாக்கு மூலம் கண்டிப்பான முறையில் இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் நடக்க போகுது. நான் பெரிய ஆண்டவன், அதாவது நீங்கள் நினைப்பீங்க அண்ணே அப்போல்லாம் ஒன்றும் ஆகாதுனே, ஆண்டே முன்னேற்றம் உங்களுக்கும் நீங்கள் எங்களை மகிழ்விக்கிறவர், உங்கள் சந்தோஷத்துக்காக இல்லைனாலும் எங்கள் சந்தோஷத்துக்காக எவ்வளவோ கஷ்டம் தினம் பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அடக்கிக்கிட்டு எங்களை வந்து சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துறீங்க. அப்படிங்கும்போது ஆண்டவன் உங்களை வந்து கஷ்டப்படுத்த மாட்டாருன்னு, கடவுள் கர்த்தர் உங்கள் அல்லா எப்பயுமே துணை இருப்பாருன்னு, நீங்கள் நல்லா இருப்பீங்கண்ணே, 100 வயசு வரைக்கும் நல்லா இருங்கண்ணே, அப்படித்தான் நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க. இருந்தாலும் நான் நாளையும் யோசிக்கிறவன், என்னுடைய நல்லது கெட்டதை விட என்னுடைய குடும்பம் நாளைக்கு நடுத்தருவில் நின்றக்கூடாது, என் பிள்ளைங்க மேலே எந்த பாரமும் நான் ஏற்றிடக்கூடாதுங்கிறதுல நான் குறிக்கோளாக இருப்பேன். இது நியாயம் தானே? யாராக இருந்தாலும் பெத்த தகப்பே ஒரு குடும்பத் தலைவன் யோசிக்கிற விஷயம் தானே, அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். யாருக்கும் சாதக பாதகம் வேண்டாம். சூர்யாவும் நல்லா இருக்கணும், சுமியும் நல்லா இருக்கணும், என் மகனும் நல்லா இருக்கணும், திலீபா கோகுலும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருங்க. என் கண் மறைவுக்கு பின்னாலும் நல்லா இருங்க, என் கண்ணுக்கு முன்னாலேயும் நல்லா இருங்க. எனக்கு மன உளைச்சலை மாத்திரம் யாரும் கொடுக்காதீங்க.
உங்கள் விஷயங்களில் நான் வந்து என்றைக்குமே பாதுகாப்பானவன், ஒரு காவலனாக இருப்பேன். கரெக்டாக மக்களே? நான் பேசுனதா தப்பு இருக்கா? உண்மையிலே சொல்கிறேன், இன்றைக்கி நான் மன நிம்மதியோடையும் என் குடும்பம், என் மகன் அச்சுவும் சுமியும் பழையபடி வந்திருந்தா தாயும் பிள்ளையும் ஒன்று சேர்ந்துட்டாங்கங்கிற ஒரு சந்தோஷத்தோடையும் நானும் போய் அதே மாதிரி என் குடும்பத்தோட சேரணும்னும் நீங்கள் அந்த எல்லாம் வல்ல இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய்.